மலையாளத்தில் பிரேமம் என்ற படத்தில் மலர் டீச்சர் கேரக்டரில் நடித்து சினிமா ரசிகர்கள் மத்தியில் பிரபலமானவர்தான் நடிகை sai pallavi. டாக்டர் படித்த இவர் திடீரென்று ஆக்டர் ஆகிவிட்டார். தமிழில் மாரி 2, LGK படங்களில் நடித்தார். அடுத்து ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் தயாரிப்பு நிறுவனம் தயாரிக்கும் படத்தில் நடிகர் சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியாக sai pallavi நடித்து வருகிறார். இது தவிர இந்தியன் 2 படத்திலும் நடிகை sai pallavi நடித்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. sai pallavi கோவையைச் சேர்ந்த பெண். இவரது தங்கை பூஜா கண்ணனும் ஒரு நடிகைதான். சமீபத்தில்தான் தனது காதலரை இன்ஸ்டாகிராமில் அறிமுகப்படுத்தி பரபரப்பை ஏற்படுத்தினார். இப்போது அவரது தங்கை பூஜா கண்ணுக்கு அவர் விரும்பிய காதலருடன் திருமண நிச்சயதார்த்தமும் நடந்து முடிந்துள்ளது. சிஎஸ்சியாவில் மருத்துவ படிப்பை முடித்த sai pallavi ஆனாலும் டாக்டர் பணி செய்யாமல் சினிமாவில் நடிக்க ஆர்வமாக இருக்கிறார். தமிழில் மட்டுமின்றி தெலுங்கிலும் சில படங்களில் நடித்திருக்கிறார். இதுவரை அவர் நடித்த படங்களில் கவர்ச்சியாக நடிக்க முடியாது என கூறி வந்த நடிகை sai pallavi தற்போது வெப்சீரிஸ் ஒன்றில் நீச்சலுடையில் நடிக்க சம்மதம் தெரிவித்திருக்கிறார் என்ற தகவல் வைரலாகி வருகிறது. இது படக்குழு மற்றும் ரசிகர்களையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது. மார்க்கெட் சரிந்து வரும் நிலையில் sai pallavi கவர்ச்சி ரூட்டிற்கு மாறி வருகிறாரா என்ற கேள்வியும் எழுந்து வருகிறது. இந்த வெப்சீரிஸ் குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. உண்மையிலேயே sai pallaviக்கு இந்த மாதிரி பிக்னி ஷூட்லாம் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.